ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொடியேற்றது எனக்கு பக்கத்தில் அசோசியேஷன் மீட்டிங்கில் கொடி ஏற்றிட்டு இருந்தாங்க. அங்கே என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனால் அங்கே கூட்டிகிட்டு போனோடனே ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. இவங்க நாடு நடப்பு தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு இருக்கும்போதே சீஃப் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க. சரி வாங்க வெளியே போய் கொடியேற்றலான்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே கொடியேற்ற கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், என் பையன் செப்பல் கட்டிட்டு இருந்தான். தமிழ் வாழ்த்து போடும்போது அழகாக செப்பல் கட்டிட்டு இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா என் பிள்ளை இந்த அளவுக்கு அறிவாக இருக்கேன்னு. அங்கே பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றிட்டு இருந்தாங்க. உடனே கீழே ரெண்டு பேருமே ஆளை காணோம். ஏன்னா அது ஒரு பார்க்கு, அதெல்லாம் விளையாட போயிட்டாங்க ரெண்டு பேருமே. திடீர்னு அங்கேருந்து பார்க்கை சர்க்கஸ் விளையாடிட்டு இருந்தேன் என் பையன். அவனுக்கு சல்யூட் அடிக்க ரொம்ப பிடிக்கும். அதனால் கடகடன்னு சல்யூட் அடிக்க போகிறாங்கன்னு அங்கேருந்து இறங்கி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த கொடிமரத்துக்கு அடியில் நின்று ஒரு சல்யூட் அடிச்சுட்டு திரும்பவும் வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டான். அவன் விளையாடினானே என் பொண்ணு அவங்க கூட சேர்ந்து வந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. இவங்க கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.